போ போ, போடா. வா.
என்ன பையன் பையன் என்ன பையன் பையன்
ம் கீரை பறிக்க. ம் இப்படியே போ. அதான் பிறா போகுது பாரு, கண்ணே அதான் பிறா ஓடுது பாரு. அது மட்டும் வகுத்துக்கு இந்நேரத்துல எதை அடிக்கிட்டு போகுது. போகுது போகுது போகுது, வெகு தூரம் போயிடுச்சு.
எங்க வாயா அப்பா?
அப்பா போகலாம் போகலாம்.
எங்க வாயா? எங்க வாயா?
கருப்புலாந்தாழ தோட்டத்துக்கு.
என்ன ஐயா? அம்மா
ஆ மேலே ஏறி கீழே இறங்கி போகலாம்.
நான் என்ன சைட்டுக்கு போயிட்டா அப்புறம் நான் வேணாமா?
ம் ஆ ஆ ம்
இங்க எல்லாம் செய்ய நான் எங்க வந்தா என்ன இருக்காரு?
ம் ஏ கருப்புலாந்தழைக்கு வந்தாச்சாயோ?
அங்க பா காப்பாந்து.
ஆ அங்கே தான் கருப்புலாந்தழை. கருப்புலாங்காட்டுக்கு வந்தாச்சே. கருவேப்பிலை நல்லா சேர்த்திக்கிங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டா எலும்பு நல்லா வலுவாக இருக்கும். கண் பார்வைக்கு நம்ம நம்ம நல்லது. முடி நல்லா வளரும். கல்லீரலுக்கு நல்லது. எடையை கரைக்கிட்டே வச்சிருக்கேன். வகுத்துல எந்த பிரச்சனையும் வராது. நல்லா செரிமானம் ஆகும். நம்மளுக்கு அலர்ச்சி பிரச்சனை வந்தால் அதை தடுக்கும். கருவேப்பிலை அடிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த பக்கமா இந்த பக்கமா
ம் அடி அடி. ஆ அந்த பக்கம் ஓடி, இந்த பக்கம் ஓடி.
என்ன பிரச்சனை இல்லை.
ஆ
இந்த பிரச்சனை
இந்த கருப்பலாங்காய் இதாக பூ வச்சுக்கிடுச்சு. இது பழுத்தா இதை கூட சாப்பிட்லாம். கருப்பெல்லாம் பூ பிடிச்சா இருக்கு. காய் காய்ச்சின்னா கர கொஞ்சம் நவப்பழத்து கலர் வரும். பூ இன்னும் வெடிக்கல, இப்போ தான் மொக்கு.
நான் வைக்கலாம். பூ நாய்க்கு
ஆ நாளைக்கு தான் வெடிக்கும்.
இப்படி வைக்காது, இப்படி வைக்காது.
ஆ புடி குட்டி, இன்னும் கொஞ்சம் அடிச்சுக்கலாம் புடி.
ம் அண்ணாங்க
ஆ அப்படி புடி, ஒடிச்சு எடுத்துக்கலாம். கருப்புலாந்தலை
நானே எந்த
இந்த இந்த கருப்புலாந்தலை செங்காம்பு தலை நல்லா கம கமன்னு மணக்கும். தலை வந்து பச்சை தண்டு மாதிரி சேசான இந்த தலை தான் ஒரு சில தலை. இதுல எத்தனையோ விதமாக இருக்குது. இந்த தலை தான் மனம் அதிகமாக இருக்கும். ஒரு இணுக்கு போட்டால் போது குழம்பு நல்லா மணக்கும். பாப்பா வா குட்டி போலாம்.
ஆ
தலை ஒடிச்சாச்சு, வாங்க போகலாம். போ சாமி போகலாம்.
இந்திய வண்டி
ஆ ஆ நம்ம இல்லை புது கவுனெல்லாம் கிடச்சி நல்ல கவுனு போட்டுட்டு வர்றது.
நம்ம இப்படிதான் வந்தோமா? ம்
புது கவுனு கிடச்சி நல்ல கவுனு போட்டுட்டு வர்றது
காணோம்.
காணுமா?
அம்மா தான் போட்டுட்டாங்க.
ஆ ஆ வா.
யா வந்து வண்டி
அது ஊராமுட்டு வண்டி.
ஓயமாட்டு ஓய ஓயம்மா எங்க
அது எங்கேயும் விட்டுட்டு காட்டு தோட்டத்துக்கு போய்க்கிறாங்க.
இன்னும் வையா.
அது பார்த்துட்டு காட்டை பார்த்துட்டு வருவாங்க.
நம்ம வண்டி காணோம். இங்க நம்ம வண்டி.
சின்ன பாப்பா தப்பி கேட்டாயா? கருப்பாந்தலைய சுத்தமாக அலாசிக்கலாம். நல்லா அலாசி எடுத்துக்கணும். பூச்சி புழுகு இருக்கும்.
கொண்டா சாமி, புடி புடி புடி, தட்டை புடி. ஆ, நல்லா தண்ணி இணர்த்து. ம், தண்ணி நல்லா உணர்ந்துக்கிடுச்சு. நம்ம உருவி எடுத்துக்கலாம். நல்ல தலையாக பார்த்து உருவி எடுத்துக்கலாம். இளந்தலையை விட முத்த தலையாக இருந்தால் நல்ல மணமாக இருக்கு. செங்காப்பு தலைக்கு தலை பச்சையாக இருக்குது, தண்டு சேவ சேவனாக இருக்குது, நல்லா மணக்குது பாரு. ஒரு ஒரு தலை உருவி வச்சாச்சு. அடுப்பத்தை வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிக்கிடுச்சு. ஒரு மூணு கடலை விட்டேன்னு உருவி வச்ச கருப்பாக இருந்தாலே கொட்டிக்கலாம். நல்லா கருவாக வறுத்துக்கணும். கடலை கழுவி முடியாயா?
ஆ கழுவிட்டனாயா.
நல்லா மொறு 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 வறுத்து எடுத்துக்கணும். கலர் மாறாத வறுத்துக்கணும்.
நல்லா ஆட்டு. இது நல்லா பசையேன்னு வறுத்து எடுத்துக்கணும். ம் தலை வறுத்தாச்சு. ஒரு பொட்டாட்டம் கொஞ்சம் மேலே எண்ணெய் கண்ணு தலை. ஒன்றரை மூணு உளுந்து பருப்பு, வர வரமிளகாய் மூணு, போதுமான உப்பு, ஒரு அரை எலுமிச்சாங்காய் சோட்டு புளி ஊற்று. சுத்தம் பண்ணி போட்டுக்கலாம். தொள்ளாது பாருங்க, தொள்ளாது. கொஞ்சம் பெருங்காயத்தூள். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். நல்லா பருப்பு பொரிஞ்சுக்கிடுச்சு. மிளகாயும் நல்லா வறுபட்டு போச்சு. இந்த மாதிரி எடுத்து வச்சு தலையை கொட்டிக்கலாம். வறுத்து வச்சு தலையை கொட்டிக்கலாம். வறுத்து வச்ச தலையை இதுலேயே கொட்டி ஒரு தொலை தொலாய்க்கலாம். ம் தொலை நல்லா செவந்துக்கிடுது. உளுந்தம் பருப்பும் செவந்துக்கிடுது. தலையும் பாரு பறக்குது காற்றுல. மேலே எடுத்துக்கலாம். ஆ நல்லா மொறு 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 தலை மொறு மொறுன்னு ஆகிடுச்சா? ஆ எடுத்துக்கலாம். எடுக்கண்ணே. ம் நல்லா ஆட்டு. நல்லா குழு குழுன்னு ஆறிக்கிடுச்சு. இந்த மாதிரி கொட்டி ஆட்டிக்கலாம். குட்டி பாப்பா கேட்டா சாமி ஆட்டலாம்.
ம் ஆயிஷா
ஆ ஆடிக்கிடுச்சு.
இங்க
ஆ குழு குழுன்னு ஆடிக்கிடுச்சு. குடி. ம் ஆட்டுக்கண்ணே. தண்ணி எடுத்துட்டா அதுக்குள்ள கறி அடிச்சு கறி அடிச்சுக்கிட்டு கையில். ஆ குச்சி வச்சிடாத கையெடு. இருக்கண்ணே. கொஞ்சம் தண்ணி தெளிச்சு ஆட்டிக்கலாம். சரி
குடிசாமி
ம்
கம்முடா.
கையெடுக்காப்பா.
இந்த கையில.
ஆட்ட ஆட்ட சாப்பிடலாம்னு தோணுது. நல்லா மணக்குது.
ஒரு தட்டங்கண்டா கண்ணு, நல்லா மஞ்சள் போச்சு. மேலே வலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மஞ்சள் போச்சு, நெய் நெய் மஞ்சள் போச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம். அப்படி பத்துது. கடாயின்னு கடிச்சினி சட்னி ஆட்டிட்டு வந்தாச்சு. சட்னி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலைக்கொட்டான்னு ஒரு பூணு எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகும் கடலை பருப்பு அரை பூணு, உளுந்தம் பருப்பு ஒரு அரை பூணு. இந்த காற்றுக்கு தீயதாக மாட்டேங்குது. நல்லா பொரியிட்டு ஒரு நாலு தலை கருப்பாந்தலை கிலோக்குன்னு.
பறிஞ்சிருச்சாயா?
ஆ பொரிஞ்சிக்கிடுச்சு.
சத்தங்க சத்து காணா
சட்டம் எல்லாமே இருக்குதா?
காணா
குட்டி பாப்பா.
வண்டியா
ஆ வா வா.
உங்க கண்டுக்குமா?
ஆ
நானே வந்து பக்கம்.
நீ இந்த பக்கம் கருப்பா இருந்தா சட்னி ரெடி, வாங்க சாப்பிடலாம். இந்த பாப்பா.
ஆ சரியா.
குட்டி குட்டியா போக மாட்டேங்குது. சாப்பிடுக்கண்ணே.
சட்னி சூப்பராக ஐயா.
சூப்பராக இருக்குதா?
ஆ.
கருப்பா இருந்தா சட்னியாட நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பாப்பா சாப்பிட மாட்டேங்கிற.
கருப்பலாந்தா ச சட்னி சூப்பராக இருக்குது. கம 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 கமன்னு மணக்குது. இன்னொரு வாரம் சாப்பிடலாம்னு தோணுது. சூப்பராக இருக்குது. நல்லா கம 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 கமன்னு மணக்குது. நல்லா வாய்க்கு நல்லா ருசியாக இருக்குது. இந்த சட்னியை இட்லி தோசை சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். எல்லாம் எல்லாத்துக்குமே நல்லா ருசி. நாம் குழம்புல போடுறோம், பருப்புல போடுறோம், எடுத்து செஞ்சிடறோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா வாரத்தை ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா கருப்புல இருந்தாலும் சத்து நம்மளுக்கு முழுசு உடம்புல போய் சேரும். உடம்பு நல்லா பல பலன்னு இருக்கும், நல்லா கண்ணு தெரியும்.
சுபிஷா.
நல்லா குழந்தைகளுக்கு முடி வளரும். வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.